Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு Vallam Basheer அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்ற பாராளுமன்ற கூட்டத்தொடர் மிகச் சிறப்பாக எதிர்கட்சிகளுக்கு நடந்தது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு மோடி, அமித்ஷா, ஒட்டுமொத்த பாஜகவையுமே rahul gandhi தன்னுடைய ஒற்றை ஸ்பீச்ல வந்து அம்பலப்படுத்தி இருந்தார். இந்த சூழ்நிலையில அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடக்க இருக்கிறது. ஆகஸ்ட் 12ஆம் தேதி வரைக்கும் நடக்க இருக்கிறது. பட்ஜெட் தாக்கல் செய்ய போறாங்க மோடி அரசு. மோடி அரசு மூன்றாவது முறையாக அமைத்த பிறகு முதல் பட்ஜெட் இது. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடருக்கு முன்பு அனைத்து கட்சி கூட்டத்தை இன்றைக்கு ராஜ்நாத் சிங் தலைமையில கூட்டியிருக்கிறாங்க. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல எல்லா கட்சிகளுமே தங்களுடைய கோரிக்கைகளை கூறியிருக்கிறாங்க. மிக முக்கியமாக பாஜக கூட்டணி கட்சிகள் அனைவருமே சிறப்பு அந்தஸ்து வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க? சில கட்சிகள் வரலன்னு சொல்றாங்க. அதே போல எதிர்கட்சியா இருக்கக்கூடிய congress கட்சி எங்களுக்கு துணை சபாநாயகர் பதவி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. எப்படி பாக்குறீங்க இந்த அனைத்து கட்சி கூட்டத்தை?
மிகுந்த நெருக்கடிகளுக்கு இடையில் தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றிருக்கிறது என்றுதான் புரிந்து கொள்ள முடிகிறது. அதில் குறிப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சிகள் சில பங்கேற்கவில்லை என்கிற செய்தியும் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன என்பதை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற பாரதிய ஜனதா கட்சி தான் விளக்கமாக சொல்ல வேண்டும். அவருக்கு வர முடியல, அதனால அந்த பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொல்லி ஒதுங்க முடியாது. ஜித்தன் ராம் மஞ்சி வரல அப்படின்னு சொன்னா அவர் கட்சியின் சார்பில் வேறு ஒருவரை கூட அனுப்பி இருக்கலாம். அனுப்புவதற்கு முகாந்திரங்கள் இருக்கிறது. ஆனால் அனுப்பவில்லை என்பதன் மூலமாக வேறு ஏதோ ஒரு செய்தியை ஜித்தன் ராம் மஞ்சி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் மோடிக்கும் சொல்கிறார் என்றுதான் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. அப்படி கூட்டணியில் அங்கம் வகிப்பவர்கள் கூட இந்த கூட்டணியிலே பங்கேற்காத ஒரு சூழல். கூட்டணியிலே அங்கம் வகித்துக் கொண்டிருக்கிற nitishkumar சிறப்பு அந்தஸ்து வேண்டும் என்று கேட்கிறார். இத்தனை நாட்களாக வலுவாக அந்த குரலை பதிவு செய்யாத nitishkumar இப்போது வலுவாக அந்த குரலை பதிவு செய்கிற இடத்துக்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால் ஏதோ ஒரு வகையில் ஒரு அழுத்தத்தை இந்த அரசுக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக இயங்கிக் கொண்டிருக்கிறார் nitishkumar என்றுதான் நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. அந்த கட்சியினுடைய செயற்குழு கூட்டத்தில் பேசிய செய்தி என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஜார்க்கண்ட் தேர்தலில் நாங்கள் தனித்து களம் காண்போம் என்று சொல்லியிருக்கிறார். எதற்காக அப்படி சொன்னார்? இப்போது ஏன் திடீரென பீகாருக்கான சிறப்பு அந்தஸ்து குறித்து குரல் உயர்த்துகிறார் என்பது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. அடுத்து ஆச்சரியத்துக்குள்ளான செய்தி என்னவென்று கேட்டால், இதுவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகித்ததிலிருந்து ஒரு கனத்த மௌனத்தோடு எல்லா வகையிலும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டே வந்த சந்திரபாபு நாயுடு, அவருடைய கட்சியான தெலுங்கு தேசம் கட்சி பிரதான கோரிக்கையாக இரண்டு செய்திகளை சொன்னார்கள். ஒன்று, மாநிலத்தினுடைய நிதி வருவாய் என்பது மிகவும் குறைந்த நிலையில் இருக்கிறது மற்ற தென் மாநிலங்களை ஒப்பிடுகிற போது.
குறிப்பாக உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களோடு கூட போட்டியிட முடியாத ஒரு நிலையில் எங்களுடைய நிதி வருவாய் குறைந்திருக்கிறது. எனவே சிறப்பு அந்தஸ்து கொடுத்தால் மட்டும்தான் எங்களால் நிதி வருவாயை ஓரளவுக்கு சீர் செய்து நிதி சுமையை குறைத்து இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சியை சீராக எடுத்துச் செல்ல முடியும் என்று அவர் ஒரு கோரிக்கையை வைத்தார். அவர் வைத்த இரண்டாவது கோரிக்கை, இந்த அமராவதி திட்டத்துக்கு 1 லட்சம் கோடி ரூபாய் வேண்டும், முதல் கட்டமாக 50,000 கோடியை ஒதுக்குங்கள் என்ற கோரிக்கையை வைத்தார். முதல்ல 1 லட்சம் கோடின்னு தான் சொன்னார், அதுல மாற்று கருத்தே இல்லை என்று சொன்னார். அதன் பிறகு இப்போது சமீபத்தில் 50,000 கோடியை முதல் கட்டமாக கொடுத்தால் அடுத்த 50,000 கோடியை ஒதுக்குவதற்கு நீங்கள் தயாராகுங்கள் என்கிற அந்த வேண்டுகோளையும் வைத்தார். ஆனா இப்ப என்ன எதிர்கட்சி அனைத்து கட்சி கூட்டத்தில் அவர் பேசி இருக்கக்கூடிய வாதம் என்பது எந்த கோரிக்கையும் வைக்கல. ஒரு நிசப்தமான அமைதி நிலவுகிறது. ஏன் இந்த அமைதியை இப்போது சந்திரபாபு நாயுடு கையில் எடுத்திருக்கிறார் என்பது எல்லோருடைய புருவத்தையும் உயர்த்த வைத்திருக்கிறது. ஒருவேளை சமரசத்துக்கு ஆட்பட்டிருக்கிறாரா சந்திரபாபு நாயுடு, அல்லது ஒரு புலிப்பாய்ச்சலுக்கு தயாராவதற்கு முன்பாக ஒரு பதுங்குகிற நடவடிக்கை காட்டுக்குள் நடைபெறுவதை போல ஒரு நடவடிக்கைக்கு இப்போது அவர் ஆட்பட்டிருக்கிறாரா என்பதை வருங்காலத்தில் அவருடைய நடவடிக்கையின் மூலமாகத்தான் நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒரிசாவில் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றி விட்டோம், எங்கள் கையில் தான் அதிகாரம் இருக்கிறது, இதுவரை இருந்த பிஜு ஜனதா தளத்தை அப்புறப்படுத்தி விட்டோம் என்று இவர்கள் பேசினார்கள். பிஜு ஜனதா தளம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கவில்லை என்று சொன்னாலும் கடந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சி எடுத்த எல்லா முடிவுகளுக்கும் துணை நின்றது. ஆனால் எந்த கட்டத்திலும் இனி பாரதிய ஜனதா கட்சியினுடைய முடிவுக்கு துணை நிற்கப் போவதில்லை என்கிற நிலைக்கு நவீன் பட்நாயக் வந்து சேர்ந்திருக்கிறார். இப்போது ஒரிசாவிலிருந்தும் ஒரு அடர்த்தியான குரல் சிறப்பு அந்தஸ்து கேட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு செய்தி என்னவென்று சொன்னால், ஒரு சுமூகமான சூழலில் இந்த அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறவில்லை. ஒரு சுமூகமான முடிவுக்கு இந்த அனைத்து கட்சி கூட்டத்தினுடைய முடிவு இல்லை. ஒருவேளை நாளை நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடர் துவங்குகிற பொழுது இது நிச்சயமாக எதிரொலிக்கும் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதிலும் குறிப்பாக இப்ப பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கு nirmala sitharaman அம்மையார் தயாராகி கொண்டிருக்கிறார். வழக்கமாக அவருடைய பட்ஜெட் என்பது எப்படிப்பட்ட பட்ஜெட்டாக இருக்கும் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஏற்கனவே rahul gandhi யை எதிர்கொள்ள முடியாமல் தான் பாரதிய ஜனதா கட்சி தடுமாறி கொண்டிருக்கிறது. அதனால் தான் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால், ஜார்க்கண்டுக்கு போய் ஒரு அரகன்ஸை ஃபாலோ பண்றாரு, டெமோக்ரஸிக் அரகன்ஸ் அவர்கிட்ட இருக்கு. நாங்க வந்து மெஜாரிட்டியோடு இருக்கோம், ஆனா மைனாரிட்டியோடு இருந்து கொண்டு அவையை நடத்த விடாமல் தடுக்கிறார்கள், கூப்பாடு போடுகிறார்கள், எங்களுக்கு இடையூறாக இருக்கிறார்கள் என்றெல்லாம் அழுது புலம்புகிறார் அமித்ஷா. நீங்கள் தான் முழு மெஜாரிட்டியோடு இருக்கிறீர்களே, எதற்காக அழுது புலம்ப வேண்டும்? உங்களுக்கு அப்படி என்ன அவசியம் வந்திருக்கிறது? நீங்கள் முழு மெஜாரிட்டியோடு கடந்த காலத்தில் இருந்த போதெல்லாம் டெமோக்ராட்டிக் அரகன்ஸ் ஒரு வார்த்தையை அவர் பயன்படுத்தினாரு. நீங்க என்ன செய்தீங்க?
ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதிக்கிற வேலையை செய்தீர்கள். நீங்கள் கொஞ்ச நஞ்சமாக அடக்குமுறையை கையில் எடுத்தீர்கள். இதுவரை நாடாளுமன்ற வரலாற்றிலேயே இல்லாத அளவுக்கு அதிகமான எண்ணிக்கையில் உள்ள 140க்கும் அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்களை ஒரே நாளில் சஸ்பெண்ட் செய்த அரசு இந்த அரசு தான், உங்களுடைய அரசு தான். அப்படி ஜனநாயகத்தை எல்லா வழியிலும் குழி தோண்டி புதைத்து விட்டு இப்போது வந்து டெமோக்ராட்டிக் அரகன்ஸோட நடந்துகிறார் ராகுல் காந்தின்னு ஒப்பாரி வைப்பது எதை காட்டுகிறது என்று சொன்னால், ராகுல் காந்தியை எதிர்கொள்ள முடியாமல் தடுமாறுகிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிலைப்பாட்டைத்தான் அது காட்டுகிறது. மொத்தத்தில் இந்த நாடாளுமன்றம் பரபரப்பு மிக்க நாடாளுமன்றமாக கூட்டத்தொடர்கள் நடைபெறப் போகிறது. அதிலும் குறிப்பாக கூட்டணி கட்சிகளினுடைய ஆதரவு பின்வாங்குகிற ஒரு நடவடிக்கையாக அமைந்திருக்கிறது. ஜித்தன் ராம் மஞ்சி போன்றவர்களினுடைய நடவடிக்கையின் மூலமாக nitishkumar பெயரளவுக்கு ஆதரவில் இருப்பாரே தவிர முழுமையான ஆதரவு கொடுப்பாரா, நாடாளுமன்றத்தில் இவர்களுக்கு யுத்தம் வருகிற போது அந்த யுத்தத்தில் தோள் கொடுப்பாரா என்பதெல்லாம் தெரியாது. அமைதியாக இருப்பதன் மூலமாக ஏதோ ஒரு செய்தியை சொல்ல வந்திருக்கிறார் சந்திரபாபு நாயுடு என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதே நேரத்துல சந்திரபாபு நாயுடு தான் அமைதியா இருக்கிறாரு. எதிர் தரப்புல இருக்கிற ஜெகன்மோகன் ரெட்டி அமைதியா இல்லை. அவர் சிறப்பு அந்தஸ்து கோரிக்கையை ரொம்ப வலுவா வைக்கிறாரு. இன்றைக்கு கூட கூட்டத்துல அதே கோரிக்கையை அவர் வைத்திருக்கிறார் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் மிகுந்த நெருக்கடிகளுக்கு இடையில் தான் இந்த நாடாளுமன்றம் நடைபெற போகிறது. இந்த அனைத்து கட்சி கூட்டத்தில் ஒரு சுமூகமான தீர்வு எட்டப்படவில்லை. மோடி தூக்கம் தொலைந்திருப்பார். ராஜ்நாத் சிங் இந்த செய்திகளை எல்லாம் மோடி இடத்திலே கொண்டு போய் சொல்வார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். மொத்தமாக எல்லாவற்றையும் ஒப்பிட்டு பார்க்கிற போது மீண்டும் நாடாளுமன்றம் இந்தியா கூட்டணியினுடைய வசம்தான் வரப்போகிறது. கடந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர்களைப் போல பாரதிய ஜனதா கட்சியால் நாடாளுமன்றத்தை தன்வயப்படுத்த முடியாது என்றுதான் நான் பார்க்கிறேன்.
rahul gandhi அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பொறுப்பேற்ற பிறகு மாணவர்களுக்காக, இளைஞர்களுக்காக, குறிப்பாக நீட் தேர்வு விஷயத்துல நான் குரல் கொடுப்பேன், மணிப்பூர்ல பற்றி பேசுவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தார். அதே போலவே பேசினார். இந்த சூழ்நிலையில rahul gandhi அவர்களுக்கு ஒரு கடிதம் வந்திருக்கிறது எதிர்க்கட்சி தலைவர் என்ற அடிப்படையில. எடிட்டர் கில்ட்ஸ் ஆஃப் இந்தியா அப்படின்ற அமைப்பின் சார்பாக பத்திரிகை சுதந்திரத்தை நீங்கள் காப்பாற்ற வேண்டும், பாராளுமன்றத்தில் அது குறித்து குரல் கொடுக்க வேண்டும் என்று எடிட்டர் கில்ட்ஸ் ஆஃப் இந்தியா வந்து ஒரு கடிதத்தை ராகுல் காந்திக்கு அனுப்பியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது முதல் முறையாக மோடியினுடைய 10 ஆண்டு கால ஆட்சி முடிந்ததற்கு பிறகு 11வது ஆண்டினுடைய ஆட்சியை அவர் துவங்கி இருக்கிறார். இது மூன்றாவது பத்தி அவருக்கு. மூன்றாவது பத்தியினுடைய துவக்கத்தில் மோடி எதிர்பாராத ஒரு சம்பவம் என்ன என்று கேட்டால், rahul gandhi எதிர்க்கட்சி தலைவராக வந்ததும், நாம் முன்பே குறிப்பிட்டதை போல கடந்த நாடாளுமன்றத்தினுடைய கூட்டத்தொடரில் rahul gandhi நியாயத்தின் பக்கம் இருந்து அடர்த்தியான குரலை பதிவு செய்ததும் அவர் எதிர்பாராத ஒன்று.
இதுவரை எதிர்கட்சி வாய்க்கப்பெறவே இல்லை. இதுதான் முதல் முறை மோடிக்கு எதிர்கட்சி வாய்க்கப்பட்டிருக்கிறது. இதை மோடியால் அடக்குமுறைக்கு உள்ளானவர்கள், இவர்களுடைய பாசிச நடவடிக்கைக்கு யாரெல்லாம் ஆட்பட்டு பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் இப்போது ராகுலை நோக்கி ஓடி வருகிற காட்சிகள் நம் கண் முன்னால் நிற்கிறது. இதுவரை இப்படி ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறதா என்று கேட்டால் அரங்கேறவில்லை. மாநிலத்தில் வேண்டுமானால் பிரதான ஆளுங்கட்சிகள், பிரதான எதிர்கட்சிகள், பாரதிய ஜனதாவை எதிர்க்கிற கட்சிகளிடத்திலே கோரிக்கைகள் வந்திருக்கலாம். தமிழ்நாட்டில் கூட முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்களுக்கு பல்வேறு விதமான கோரிக்கைகள் ஒன்றிய அரசினுடைய அடக்குமுறைக்கு எதிராக, குறிப்பாக அந்த CAA சட்டம் போன்ற சட்டங்களுக்கெல்லாம் நீங்கள் எதிர்த்து நாடாளுமன்றத்தில் குரல் கொடுக்க வேண்டும் என்று சிறுபான்மை அமைப்பினை சேர்ந்தவர்கள் வந்து முதலமைச்சர் அவர்களை சந்தித்தார்கள். முதலமைச்சரும் அதற்கு உடன்பட்டு அதே போன்றதொரு நடவடிக்கையை நாடாளுமன்றத்தில் மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தோழர்களை வேண்டி கேட்டுக்கொண்டார். அதற்கு நன்றி தெரிவிப்பதற்கெல்லாம் வந்தார்கள். அந்த காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். ஆனா ஒட்டுமொத்தமாக அகில இந்திய அளவில் இப்படி ஒரு சூழல் அமையப்பெறவில்லை. அமையப்பெறவில்லை என்று சொன்னால் congress கட்சிக்கு எதிர்கட்சி தலைவராக இருப்பதற்கான தகுதி கூட இல்லாமல் இருந்தார்கள். இப்போது எதிர்கட்சி தலைவர் என்கிற அந்த நிலைக்கு அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். வந்து சேர்ந்தது மட்டுமல்ல, ராகுல் உண்மையிலேயே ஒரு பிரதான எதிர்கட்சி என்ன வேலையை செய்ய வேண்டுமோ அந்த வேலையை செய்யக்கூடிய நபராக நாடாளுமன்றத்தில் இருக்கிறார் என்பது இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய எல்லோருடைய பார்வைக்கும் போய் சேர்ந்திருக்கிறது என்பதுதான் இப்போது இந்த பத்திரிகையாளர்களினுடைய கூட்டமைப்பு எல்லோரும் சேர்ந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிற காட்சி. இதுல குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, இந்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் ராகுல் காந்திக்கு என்ன சொல்லி எழுதியிருக்கிறார்கள் என்பது, எந்த நேரத்தில் எழுதியிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான செய்தி. நாடாளுமன்றம் நாளை துவங்க இருக்கிறது, பட்ஜெட் கூட்டத்தொடர் நடைபெற போகிறது. நீங்கள் முன்பே குறிப்பிட்டதை போல ஆகஸ்ட் 2வது வாரம் வரை இந்த கூட்டத்தொடர்கள் நடைபெறும். அப்போ இந்த நேரத்தில் கோரிக்கையை அவர்கள் கொண்டு வந்து சரியான நேரத்தில் சரியான நபரிடம் சேர்த்திருக்கிறார்கள் என்றுதான் நான் பார்க்கிறேன். பத்திரிகையாளர்களை ஒடுக்குவதில் முதன்மையான அரசாக இந்த அரசு இருந்திருக்கிறது. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, மோடிக்கு எதிராக, பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக எந்தெந்த ஊடகங்கள் எல்லாம் பேசியதோ அந்தந்த ஊடகங்கள் எல்லாம் மிரட்டப்பட்ட காட்சிகள் இந்த கடைசி 5 ஆண்டு காலத்தில் நடைபெற்றது. அதுக்கு முன்னாடி டென்யூர்ல கூட அவங்க அப்படி நடந்துகிட்டாங்களான்னு கேட்டா ரொம்ப பெயரளவில் தான் நடந்து கொண்டார்கள். ஆனா இப்ப இந்த நாடாளுமன்ற பொது தேர்தல் 2024 நாடாளுமன்ற பொது தேர்தலை சந்திப்பதற்கு ஓராண்டுக்கு முன்பு வரை இவர்கள் கொடுத்த நெருக்கடி இருக்கிறது அல்லவா, கொஞ்ச நெஞ்ச நெருக்கடிகள் அல்ல. பத்திரிகையாளர்கள் அச்சுறுத்தப்பட்டார்கள், பத்திரிகையாளர்களுக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டது, பல்வேறு இடங்களில் பத்திரிகையாளர்கள் தாக்குதலுக்கு உள்ளானார்கள், பத்திரிகை நிறுவனங்கள் எல்லாம் மிரட்டப்பட்டு கோடி மீடியா என்று இன்றைக்கு நாம் விமர்சிக்கிற அளவுக்கு ஊடகத்துறையில் மோடியினுடைய ஆதிக்கம் என்பது எல்லை இல்லாத அளவுக்கு சென்றது. அதற்கு ஆட்பட்டவர்கள் வளம் கொளிக்கிற நபர்களாக மாறினார்கள், ஆட்படாதவர்கள் அடக்குமுறைக்கு ஆளானார்கள் என்கிற காட்சியெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ காத்திருந்து சரியான நேரத்தில் சரியான நபரிடம் கொண்டு போய் அந்த பிரச்சனையை மக்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள். மக்கள் என்று சொன்னால் நான் அந்த பத்திரிகை துறை சார்ந்த மக்களை சொல்கிறேன். அவர்கள் ஒப்படைத்திருக்கிறார்கள் என்று நான் புரிந்து கொள்கிறேன். இதிலிருந்து நாம் ஒரே ஒரு செய்தியைத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ராகுல் அந்த நம்பிக்கையை பெறுகிற இடத்துக்கு வந்திருக்கிறாரே, நீங்கள் பப்பு என்று சொன்னீர்கள். தவிர்க்க முடிய வேண்டிய விமர்சனங்களை எல்லாம் அவர் மீது வைத்து, தவிர்க்க வேண்டிய விமர்சனம்னா அருவருப்பான விமர்சனங்கள், கொஞ்ச நஞ்ச விமர்சனம் அல்ல. ராகுல் என்கிற அந்த தலைவர் எழுந்து நடப்பதற்கு முன்பாகவே அவருடைய கால்கள் முறிக்கப்பட்ட காட்சிகளை நம் இந்திய ஜனநாயகத்துல பார்த்தோம். அவருடைய அரசியல் பயணம்ங்கிறது சுதந்திர இந்தியாவுக்கு போராடிய congress பேர் இயக்கத்தினுடைய வீழ்ச்சியினுடைய துவக்கத்தில் அவர் அரசியலுக்கு வந்தார். அந்த காலகட்டத்தில் அவர் நிந்திக்கப்பட்டதற்கு அல்லவா, இந்திய துணை கண்டத்தில் எந்த தலைவரும் அப்படி ஏளன அகட்டியத்துக்கு பரிகாசங்களுக்கு ஆளாகவே இல்லை. தன்னுடைய தாயாருடைய சேலைக்கு பின்னால் ஒளிந்து கொள்கிறார்கள் என்கிற விமர்சனத்தை எல்லாம் அவர் தாங்கினாரே, அவர் தாங்கி கொண்டு இன்றைக்கு சிம்ம சொப்பனமாக வந்திருக்கிறார் என்பதை ஒரே ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் அவர் ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியை அடியோடு சாய்த்து விட்டார் நாடாளுமன்ற ஜனநாயகத்தோடு என்றுதான் நான் பார்க்கிறேன். இப்போது இந்த பத்திரிகையாளர்கள் எல்லோரும் சேர்ந்து இந்த கூட்டமைப்பாக அந்த கடிதத்தை தந்திருப்பதே நாடாளுமன்றத்தில் இது குறித்து நிச்சயமாக ஒரு யுத்தத்தை தொடுக்க போவதற்கான முன்னுதாரணமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதற்கான அடித்தளத்தை அவர்கள் அமைத்து விட்டார்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். எனவே இது இன்னும் கூடுதலாக சேருகிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்பில். ராகுலுக்கு வந்து சேர்ந்திருக்கிறது. ராகுல் கையில டூலை கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. இப்ப அதை எப்படி பிளே பண்ண போறாருங்கிறத வரக்கூடிய கூட்டத்தொடரில் நாம் நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கிற போதுதான் உண்மையிலேயே பத்திரிகையாளர்கள் சந்தித்த நெருக்கடிகள் என்ன, இப்ப வெளியில வந்திருக்கிற செய்தி இந்த பத்திரிகையாளர்கள் கூட்டமைப்பெல்லாம் சேர்ந்து ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறாங்கிற செய்தி தான் வந்திருக்கு. என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ள போட வேண்டும் என்கிற கோரிக்கையும் அவர்கள் சொல்லியிருப்பாங்கல்ல. ஏன்னா பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் இந்த அரசுக்கு என்ன விதமான பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை நாட்டு மக்களிடத்திலும், நாட்டு மக்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை அரசிடத்திலும் எடுத்து வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பாலமாக இருக்கக்கூடியவர்கள். அதனால்தான் ஜனநாயகத்துல நான்காவது தூண்னு பேரு பத்திரிகைகளுக்கு. அப்படிப்பட்ட நான்காவது துணை சிதலமடைய செய்த பெருமைக்குரிய நபராக மோடி இருந்தார். இப்போது அவருக்கு எதிராக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும், எங்களை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த ஒரு கருத்தியலோடு இப்போது பத்திரிகையாளர்கள் வந்து அவரிடத்திலே சேர்ந்திருக்கிறார்கள் என்பதே ஒரு நம்பிக்கைக்குரிய செய்தி என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். அதே நேரத்தில் வரக்கூடிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் எல்லா நெருக்கடிகளோடு சேர்த்து இந்த பத்திரிகையாளர்கள் பிரச்சனையும் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியாக ஆளுகிற பாரதிய ஜனதா, மன்னிக்க வேண்டும், பாரதிய ஜனதா என்று கூட சொல்லக்கூடாது, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு, அப்படித்தான் அந்த அரசு அமைந்திருக்கிறது. பாரதிய ஜனதா என்று நாமே சொல்லிவிட்டால் அது மைனாரிட்டி அரசு அல்ல என்பதை இவர்கள் நிரூபித்துக் கொள்வார்கள். எனவே இந்த மைனாரிட்டி அடிப்படையில் இருக்கிற பாரதிய ஜனதாவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைக்காத தேசிய ஜனநாயக கூட்டணி அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியாக இப்போது இந்த பத்திரிகையாளர்கள் எழுதியிருக்கக்கூடிய கடிதம் அமைய போகிறது என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
நீங்க பேசும்போது சொன்னீங்க, அமித்ஷா அவர்கள் rahul gandhi குறித்து அரகன்ஸாக நடந்து கொள்கிறார் parliament ல அப்படின்னு சொல்லி ஜார்க்கண்ட்ல பேசியதாக சொல்றீங்க. நாளைக்கு parliament நடக்க போகுது. ஏற்கனவே rahul gandhi பேசினது முதல் parliament ல, அது நடந்து முடிஞ்சு பல வாரங்கள் ஆகிவிட்டது. ஒரு நாள் முன்பே அமித்ஷா இப்படி அலற வேண்டிய அவசியம் என்ன? ஏன் இப்படி சொல்கிறார்? நாங்க 240 சீட்டு ஜெயிச்சிருக்கோம், எங்க சீட்டுகளோட எண்ணிக்கை, அவங்க எல்லாம் ஜெயிச்ச சீட்டுகளோட எண்ணிக்கையை கூட்டினா கூட நாங்க ஜெயிச்ச சீட்டுகளோட எண்ணிக்கை வராது. ஆனா இவங்க ஏன் இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க, அரகன்ஸா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
சார், வெறும் வானத்தில் வாள் சுழட்டி கொண்டு தங்களை தாங்களே வீரர்கள் என்று மார்த்தட்டி கொண்டிருந்தார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய அமைச்சர் பெருமக்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும். இப்போதுதான் எதிர்காலத்தில் ஸ்பாட்ரா வீரர்களை போன்ற உண்மையான வீரர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். நீங்க இப்பதான் உங்களுடைய வாளை சுழற்றி நீங்கள் வீரர்கள் என்பதை நிரூபிக்கணும். அழுவக்கூடாது, கதறக்கூடாது, போய் ஐயோ எங்களை அடிக்கிறாங்க மெஜாரிட்டி இல்லைன்னாலும். ஒரு தோல்வியை அமித்ஷா தன்னை அறியாமல் ஒப்புக்கொண்டிருக்கிறார். நாங்கள் பலத்தோடு இருக்கிறோம் என்கிறார். பலம் என்று சொன்னால் என்ன பலம்? எண்ணிக்கை தான். இல்லைன்னா பிசிக்கல் பவரா, மசில் பவரா, அடிதடி சண்டையா நடக்க போகுது? இல்ல. ஜனநாயகத்தில் எண்ணிக்கையில் நீங்கள் கூடுதலாக இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் கூடுதலாக இருப்பதாக சொன்னாலுமே உங்களை விட குறைவாக இருப்பவர்களை பார்த்து நீங்கள் அலறுகிறீர்களே, அவர்களை பார்த்து நீங்கள் அஞ்சி நடுங்குகிறீர்களே. கடந்த காலத்துல நீங்க எவ்வளவு அடக்குமுறைகளை கையில் எடுத்தீர்கள். மகுவா மைத்ரா போன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் ஒருபடி மேலே சென்றால் எதிர்கட்சி நிலையில் அன்றைக்கு இருந்தது congress கட்சி ஒன்றுதான் சார். அந்த கட்சியினுடைய பிரதானமான முகமாக பார்க்கப்பட்ட rahul gandhi யை பலி தீர்ப்பதற்காக நீங்கள் எவ்வளவெல்லாம் நெருக்கடியை கொடுத்தீர்கள் அவருக்கு. ஒரே நாளில் தீர்ப்பு, தீர்ப்பு வந்த அடுத்த நொடியே அவருடைய தொகுதி காலியாக இருப்பதாக அறிவிப்பு, அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளாக அவருக்கு நோட்டீஸ், உடனடியாக அந்த ஒரு வாரத்துக்குள் எல்லா காட்சிகளும் அரங்கேறியதே. இவ்வளவு பெரிய அரகன்ஸ் செஞ்சது யாரு? நீங்க. அப்ப கூட எதிர்கட்சிகள் எந்த இடத்துலையும் போய் கதறல. ஜனநாயக படுகொலையை இவர்கள் நிகழ்த்துகிறார்கள் என்று நியாயம் கேட்டார்கள். ஆனா நீங்க இன்னைக்கு என்ன பண்றீங்க? அழுவுறீங்க. பள்ளிக்கூடத்து புள்ள மாதிரி அழுது புலம்புறீங்க. நான் பள்ளிக்கூடத்துக்கு போனா என்ன அடிக்க வர்றாங்க, பள்ளிக்கூடத்துக்கு போனா என்ன கேள்வி கேட்கறாங்க, என்ன பரீட்சை எழுத சொல்றாங்க, பாத்தீங்களா எப்படி எல்லாம் நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீங்க அழுவுறீங்க. இதை இந்த நிலையை உற்பத்தி செய்திருக்கிறார்கள் அல்லவா, உருவாக்கி இருக்கிறார்கள் அல்லவா? இந்த இடத்தில் தான் முதல் வெற்றியை துவங்குகிறது இந்தியா கூட்டணி என்று நான் புரிந்து கொள்கிறேன். இந்தியா கூட்டணியுடைய முதல் வெற்றி, நீங்க அசூர பலத்தோடு இருந்தாலுமே கூட, உங்களுக்கு கூட்டணி கட்சிகளினுடைய பலம் இருந்தாலும், உங்களுடைய எண்ணிக்கையில் குறைவாக இருந்தாலும், ஜனநாயகத்தில் நீங்கள் அவர்களை வீழ்த்த முடியாத இடத்துக்கு அவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இதுதான் உங்களுடைய முதல் தோல்வி நாடாளுமன்றத்துக்குள்ள. ஏற்கனவே நாடாளுமன்ற தேர்தலில் உங்களுக்கு சம்மட்டி அடிதான் கொடுக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசம் போன்ற தொகுதிகளில் உங்களுக்கு தரப்பட்ட, மாநிலங்களில் உங்களுக்கு தரப்பட்ட எண்ணிக்கை என்பதே உங்களுக்கு சம்மட்டி அடிதான். நீங்கள் எந்த இடத்தை ஆதர்சமாக காட்டி இந்தியா முழுமைக்கும் பிரச்சாரம் செய்யலாம் என்று நினைத்தீர்களோ அந்த இடத்திலேயே உங்களுக்கு சாவுமணி அடிக்கப்பட்டது என்பது ஒரு முக்கியமான செய்தி இந்தியா முழுமைக்கும். அதே நேரத்தில் நாடாளுமன்றத்தில் கூட நீங்கள் உங்களால் ஒரு இன்ச்சு கூட நகர முடியாது. உங்களை நகர்த்துகிற வேலையை இந்தியா கூட்டணி தான் செய்யும், குறிப்பாக ராகுல் தான் செய்ய போகிறார் என்கிற நிலையை முதல் கூட்டத்தொடரிலேயே உருவாக்கி இருக்கிறாரே.
அதனால தானே நீங்க இவ்வளவு அழுது கதறீங்க. இந்த சினிமா டைலாக் மாதிரி சொல்லணும்னா நீங்க எண்ணிக்கையில கூடுதலாக இருக்கலாம். அந்த ரஜினிகாந்த் ஒரு படத்துல சொல்லுவாரு, பண்ணீங்க தான்டா கூட்டமா வரும், சிங்கம் சிங்கிளா வரும் பாரு. அந்த மாதிரி ஒரே நபராக இருந்து சண்டமாருதம் செய்வதற்கு எழுகிற போதெல்லாம் ராகுலை பார்த்து பதை பதைத்து போகிறார்கள் மோடியும் அமித்ஷாவும் என்பதுதான் அவர் வாயாலேயே ஒப்புக்கொண்டிருக்கிற செய்தி. நாங்க பலமாக இருக்கிறோம், ஆனா அவங்க ரொம்ப அரகன்ஸா நடந்துக்கிறாங்கன்னா அரகன்ஸா நடக்கல. இப்போதுதான் நாடாளுமன்றத்தில் முழுமையான ஜனநாயகம் நிலைநாட்டப்படுகிறது. இப்ப இன்னொரு கோரிக்கையும் இருக்கு, ரொம்ப முக்கியமான கோரிக்கை. இந்த அனைத்து கட்சி கூட்டத்துல வைக்கப்பட்ட கோரிக்கை, துணை சபாநாயகரை கேட்கிறாங்க congress. நீங்க இப்ப துணை சபாநாயகர் போன முறை துணை சபாநாயகரே நியமிக்காம ஒரு 5 ஆண்டுகளை நீங்க நிறைவு செய்துட்டீங்க. இப்ப துணை சபாநாயகரை நீங்க தேர்ந்தெடுக்கிற நிலைமைக்கு வந்திருக்கிறீங்க. துணை சபாநாயகரை தேர்வு செய்கிற போது இன்னும் கூடுதலான நெருக்கடி பாரதிய ஜனதாவுக்கு வரும். நாங்க துணை சபாநாயகரை தேர்வு செய்ய மாட்டோம்னு சொல்லுவாங்க. இல்ல இல்ல நீங்க துணை சபாநாயகர் தேர்வு செய்துதான் ஆக வேண்டும் என்று congress சொல்லும். இன்னும் கூடுதலான தலைவலியை தூக்கி சுமக்க போகிறது பாரதிய ஜனதா என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். ஒவ்வொரு அடியாக மிகுந்த கவனத்தோடு எடுத்து வைத்து ராகுல் நகருகிறார். அதனால் தான் இவ்வளவு பதட்டத்தோடு மோடி அமித்ஷா கூட்டம் பதறுகிறது என்றே நான் புரிந்து கொள்கிறேன்.
நாடாளுமன்றம் கூடுவதற்கு ஒரு நாள் முன்பே அமித்ஷா அவர்கள் ராகுல் காந்தியை கண்டு அஞ்சி அலறியிருக்கிறார் ஜார்க்கண்ட்ல. அதை பற்றியும், அதே போல அனைத்து கட்சி கூட்டத்துல என்ன விவாதிக்கப்பட்டது என்பதை பற்றியும், அதே போல எடிட்டர் கில்ட்ஸ் ஆஃப் இந்தியா ஒரு முக்கியமான கடிதத்தை ராகுல் காந்திக்கு எதிர்க்கட்சி தலைவர் என்ற முறையில் நீங்கள் பாராளுமன்றத்தில் அதை பேச வேண்டும் என்று ஒட்டுமொத்த பத்திரிகையாளர் சார்பாகவும் கடிதத்தை அனுப்பியிருப்பதும் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுது. நிகழ்ச்சி கலந்து நிறைய தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.